சட்டத்துறையின் மூன்றாவது மாநில ஜனவரி பதினெட்டு காலை ஏழு மணி முதல் அனைவரும் வருகிறா உதயநிதி இயக்கத்தில் காதலிக்க நேரம் எல்லோருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய திமு கழக சட்டத்துறையின் மூன்றாவது மாநாட்டு நிகழ்ச்சியில் நான் பங்கேற்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் நான் இந்த மாநாடு இவ்வளவு பெரியதாக இருக்கும் என்று நான் நினைக்கவில்லை ஏதோ கொஞ்சம் பேர் கூடியிருப்பார்கள் அதற்குள்ளே பல கருத்துக்கள் வரும் என்றுதான் நினைத்து வந்தேன் ஆனால் ஒரு கட்சிக்குரிய மாநாட்டுக்குரிய கம்பீரத்தோடு இந்த மாநாடு நடைபெறுவதை பார்த்து நான் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் காணும் திக்கெல்லாம் வெள்ளுடை உடையடித்து நம்முடைய நண்பர்கள் வருவதை பார்த்து நான் பூரித்து போனேன் காரணம் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இந்த இயக்கத்துக்கு வருகிற ஆபத்தை சட்ட ரீதியாக தடுத்து நிறுத்துவதற்கு தயங்காத ஆற்றல் மிக்க மரபர்கள் இவ்வளவு பேர் இருக்கிறார்கள் இப்படையை தோற்கடித்து எந்த படையும் முன்னேற்ற கழகத்தின் மீது கை வைக்க முடியாது என்கிற தைரியம் பொதுச் என்ற முறையிலே எனக்கு ஏற்பட்டது இவ்வளவு பெரிய மாநாட்டை நான் பெருமித்து போகிற அளவுக்கு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய கழகத்தினுடைய சட்டத்துறை செயலாளர் வழக்கறிஞர் எர்னாளர் இடம்போ இதை முன்னின்று நடத்துவதை பார்த்து நான் பெருமைப்படுகிறேன் காரணம் இந்த மாநாட்டை நடத்துவதற்கு குறைந்தது ஒரு மாத காலமாக தேவைப்பட்டிருக்கும் இந்த ஒரு மாத காலமாக என்ன இறங்குவவர்கள் கோர்ட்டுக்கு போனாரா இல்லையா என்று தெரியாது கோர்ட்டுக்கு போகாத வக்கீல் அல்லவர் போனால் சம்பாதிக்கக்கூடிய வக்கீல் ஒரு நாளைக்கு போனால் வந்தால் பத்தாயிரம் இருபதாயிரம் ஒரு லட்சம் அரை லட்சம் என்று வாங்கக்கூடிய வக்கீல் ஆனால் அவ்வளவு தொழிலையும் ஒதுக்கி வைத்துவிட்டு இந்த மாநாட்டு பணியிலே அவர் ஈடுபட்டிருப்பதை பார்த்து நான் பெருமைப்படுகிறேன் பாராட்டுகிறேன் இளங்கு அவர்களே உங்களுக்கு கழகத்தில் ஏற்பட்ட ஈடுபாட்டை பார்த்து நான் பெருமைப்படுகிறேன் இவ்வளவு பெரிய மாநாட்டுக்கு இளங்கோவுக்கு உறுதுணையாக பல நண்பர்கள் இந்த மாநாட்டிலே நிர்வாக ரீதியாக பலர் இருக்கிறார்கள் நம்முடைய கிரிராஜன் தாமரை செல்வன் ஆரன் இளங்கோ பாரதி போன்ற நண்பர்கள் எல்லாம் விடுதலை இளங்க என்ஆர் இளங்கோது கே தண்டவாணி அருள்மொழி மணிராஜ் போன்றவர்கள் எல்லாம் இவருக்கு உறுதுணையாக இருந்திருக்கிறார்கள் எல்லா மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய எனக்கு கட்டத்துறையினுடைய செயலாளர்கள் அதில் பங்கு பெற்றவர்கள் அனைவரையும் நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன் இந்த மாநாட்டில் நம்முடைய அமைச்சர் பெருமக்கள் எல்லாம் கலந்து கொண்டிருக்கிறார்கள் பொன்முடி அவர் வக்கீல் தான் ஆனால் சண்டே கோர்ட் வாயில ஆனால் கோட்டைக்கே போகாதவர் அவர் கேசு மட்டும் போயிட்டு வருவார் அவர் வக்கீல் நம்முடைய சட்டத்துறை அமைச்சர் அவரும் அப்படித்தான் அவரும் அதிகமாக கோர்ட்டுக்கு போகாதவர் பேசுகிற நான் எப்படி என்று கேட்டால் நான் அதை விட பூஜ்யம் முதல் முதலாக நான் வக்கீலாகி பெரிய எல்லாம் தைச்சு போட்டு பெரிய பல்கிவால மாதிரி முதல் நாளைக்கு போகிறேன் என்னுடைய சீனியர் ஜி ராமசாமி அவர்கள் உடனே சொன்னார் யோ வாயா உங்கள் கோர்ட்டுக்கு போகலாம்னு சொன்னார் எந்த கோர்ட்டுக்கு சார்னு கேட்டேன் கோகுல் கிருஷ்ணன் கோர்ட்டுக்கு உடனே கோகுல் கிருஷ்ணன் கோர்ட்டு போய் உட்காந்தோம் நான் அப்படியே பிரமாதமாக உட்காந்து என்னை பார்த்தார் அவர் திடீர்னு எங்கள் சீனியர் என்ன சொன்னார் நான் போறேன் ரூம்ல இருக்கேன் இந்த நம்பரை கூட்டுவோம் அந்த டவாலி உயிர் அப்பீரிய கவர்மெண்ட் சைடுன்னு கேட்பாங்க நீ எழுந்து நின்று நின்று நான் மை செல்ஃப்னு சொல்லிருந்த அடுத்து ஒரு கேள்வி கேட்பாங்க யூ ஆர் அபியரிங் கவர்மெண்ட் சைட் எஸ் வாட் இஸ் யூர் ஒபீனியன் அப்படின்னு கேட்பாங்க நோ அப்ஜெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருந்தேன் சார் தலை காலம் தெரியாமல் அப்செக்ஷன் சொல்லி சொல்கிறீங்களே எதனாவது மாட்டிக்கிட்டா என்ன சரி பண்ணுறது என்ன அதெல்லாம் கிடையாது அப்செக்ஷன் தான் அவடதா நான் சரி நான் கோகுல எடுத்த உடனே எழுது நின்று வாட் இஸ் ஒபீனியன் நான் நோ அப்செக்ஷன் அதனால அவர் திருப்பி கேட்டார் ஆர் யூ அபியரிங் கவர்மெண்ட் சைட் என்ன சொல்லிட்டேன் வாங்க சார் அரை மணி நேரம் பேசி வாங்க வாங்க வாங்கிட்டேன் கோக்கர் உடனே போகும்போது அந்த வாலிகிட்ட கோட்டேன் துறைமுக ராத்திரி வீட்டுக்கு போட்டுக்கு வர சொல்லுறேன்னார் நான் வீட்டுக்கு போனேன் என்ன அங்கே போய் சேர்ந்து இருக்கிறேன்னாரு சார் நான் கிட்ட தான் போய் வைக்கிறா வைக்கலாம் பார்த்தேன் முரசூரிமானம் கொண்டு போய் இங்கே விட்டு விட்டார் அப்படின்னு அவர் ரெண்டாவது வேறு அப்போது நாமளே பூரா அல்காபட் சீரீஸ் தான் நமக்கு மொத்த வேதம் லா காலேஜில் படிக்கிறவனுக்கெல்லாம் அதுதான் மெயின் அவர் போன உடனே பாசனுடைய புச சுத்தி கொடுத்து ஆர்டிக்கல் தேர்ட்டி டூ டூ நைன் டூ டுவெண்ட்டி சிக்ஸ் இது ரெண்டையும் படிச்சு ஒரு நோட் நோட் போட்டுனார் சார் அலகாபாத்திலேயே பாதி மார்க் வாங்கணும் சொல்லிங்களே ஆனால் இருந்தாலும் கொஞ்சம் ஒரு வருஷ காலம் ஓடிட்டு பிறகு நானே பிராக்டிஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு வரும் பொழுது எம்எல்ஏ ஆனோம் எம்எல்ஏ வந்ததுக்கு அதுக்கு பிறகு இதில் தொழில ஈடுபட்டு விட்டோம் ஆனால் நீங்கள் மற்ற வக்கீலாக போகிறவர்கள் பிராக்டிஸ் பண்ணுகிற பொழுது அதில் ஒரு சின்சியராக இருந்தால் மிக வெற்றி பெற முடியும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இவ்வளவு வழக்கறிஞர்கள் இருக்கிறார்கள் ஒரு காலத்தில் ஓர் இருவர் தான் வழக்கறிஞர்கள் அந்த காலத்தில் திமுகவுக்கு ஒரே ஒரு வக்கீல் தான் கோகுல் கிருஷ்ணன் யாருக்கு கோயம்புத்தூர்ல இருந்து கும்மிடிபூழி வரையில் யாருக்கு என்ன கேஸ் வந்தாலும் கோகுல் கிருஷ்ணன் அது சிறிவில் இருந்தாலும் இருந்தாலும் அது இன்கம் டாக்ஸ் அடிதடியாக இருந்தாலும் எதுவா இருந்தால் கோகுலகிருஷ்ணன் போட்டதா இருந்தது அதற்கு பிறகு கோகுலகிருஷ்ணன் ஜட்ஜியான பிறகுதான் சண்முக சுந்தரம் அவர்கள் வந்தார்கள் அதே போல சண்முக சுந்தரம் எல்லா வழக்குகளும் ஏற்றி நடத்தியவர் தான் ஜெயலலிதா ஆட்சியிலே அவரை இருபத்தி ஓரு வெட்டுகள் வெட்டினார்கள் நான் தலைவர் நானும் பார்ட்டி ஆபிசர் உட்கார்ந்து இருக்கிறோம் சண்முக சுந்தரம் வெட்டி விட்டார்கள் என்று கேள்விப்பட்டவுடன் கோடி பார்த்தோம் அந்த அறையிலிருந்து ரத்தம் வெளியிலே ஓடிக்கொண்டிருந்தது அவ்வளவு பெரிய தியாகத்தை செய்தவர் சண்முக அவர்கள் ஆகவே இந்த இன்றைக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலும் நூற்றுக்கணக்கானவர்கள் வந்திருப்பதை பார்த்து நான் பெருமைப்படுகிறேன் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய வழக்கறிஞருக்கு நீதிக்கு நாம் இந்தியாவிலேயே நம்முடைய சட்டத்துறை அமைச்சர் தான் ஒரு ஆண்மையோடு அநியாயங்களை கேட்கக்கூடிய அளவுக்கு வல்லமை பெற்றிருக்கிறது உங்களுக்கு தெரியும் இந்திய அரசியல் சட்டத்தை மோடியினுடைய அரசு படாத பாடுபடுத்துகிறது இன்றைக்கு அதனுடைய செக்குலரிசத்தை கூட ஒரு பிரதமர் உச்சரிக்க மாட்டேன் ஜனாதிபதி உச்சரிக்க மாட்டேன் என்று சொன்னால் இந்த நாடு எங்கே கொண்டிருக்கிறது என்ற அர்த்தம் ஆனால் நமக்கு இந்திய ஒன்றிய மத்திய அரசு நம்பிக்கை உண்டால் உண்டு அது பலமாக இருக்க வேண்டும் என்றால் உண்டு ஆனால் பலமாக இருக்க வேண்டும் என்பதற்காக எல்லா அதிகாரங்களையும் குவித்துக் கொண்டிருப்பதை நாம் கண்டிக்கிறோம் அண்ணா அழகா சொன்னார் மத்திய சர்கத்திலே ராணுவம் இருப்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் சுகாதாரத்துறையை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னார்கள் நமக்கு அதைத்தான் சொன்னார்கள் நம்முடைய நோக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் திமுக வெளியிட்ட தேர்தல் அறிக்கையில் அன்னார்கள் சொன்னார்கள் ஒருமைப்பாடு என்பதை வலியுறுத்தி நடவடிக்கை கொண்டு வரும்போது அது வருவது ஒரு அது ஒரு பகுதியினர் பிற பகுதிகள் மீது செலுத்துவதாக ஆகிவிடாமல் பரவலாக ஆக்கும் பொறுப்பை திமுக மேற்கொண்டுள்ள உறுதி கொண்டுள்ளது மாநில உரிமைகள் நசுக்கப்படாமல் பாதுகாத்திடவும் பொருளாதாரம் சீராக எல்லா மாநிலங்களுக்கும் அடைவதற்காக ஒரு திட்டத்தை மேற்கொள்ளவும் திராவிட முன்னேற்றக் கழகம் பொறுப்புடன் பணியாற்றும் இதுதான் நமக்கு மத்திய அரசாங்கத்தோடு சட்டத்தில் இருக்கிறது அதே போன்றுதான் தேர்தல் அறிக்கையிலே கலைஞர் அவர்கள் மாநில உரிமைகளை பாதுகாப்படும் முடிவுக்கு குறிப்பிடத்தக்க இந்திய அதிகாரங்கள் மத்திய சர்க்காரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ள முறை மாற்றி அவை மாநிலங்களுக்கு தரப்படும் என்பதாகவும் கழகம் பாடுபடும் என்று தெரிவித்திருக்கிறார்கள் ஆகவே மத்திய அரசாங்கத்தோடு இந்த சட்டத்தை இன்றைக்கு காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு வழக்கறிஞர்களுக்கு இருக்கிறது இந்த அரசியல் சட்டம் உருவாக்கப்பட்ட போதே அதை ஒரு இடத்தில் இருந்த ஒரு இருட்டடைப்பை இருட்டடிப்பை துரைராஜ் கேஸ் மூலம் நிவர்த்தி செய்ததும் கழகந்தார் பிறகு ஒவ்வொரு முறையும் ஜனநாயக அமைப்பு முறை அரசியல் சட்டத்திலே மாற்றப்படுகிற பொழுது எதிர்த்து நின்றதும் கழகம்தான் மிசா காலத்தில் அரசியல் சட்டத்தினுடைய அதிகாரங்கள் முடக்கப்பட்டு சொல்லொள்ளாத ஒரு ஒரு சர்வாதிகார ஆட்சியை கொண்டு வர முற்பட்டார்கள் அன்றைக்கு நம்முடைய ஆட்சியை கலைத்தார்கள் கலைப்பதற்கு முன்னால் இந்திரா காந்தி அவர்கள் எனக்கு ஒரு காலத்தில் சிண்டிகேட் இண்டிகேட் பிரிந்த காலத்தில் என்னை ஆதரித்தவர் கலைஞர் ஆகியனாலே அவர் இப்பொழுது எதிர்த்து தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறார் இருந்தாலும் பரவாயில்லை தகுராமை வகை அனுப்பி நீங்கள் போய் கலைஞரை பாருங்கள் இது போட்ட தீர்மானம் போட்டதாகவே கூட இருக்கட்டும் இனிமேல் ஒன்றும் பேச வேண்டாம் நான் ஒரு ஐந்தாண்டு முடிகிறது இன்னும் ஒரு வருடம் சட்டை நீடித்து தருகிறேன் என்று சொன்னார்கள் அப்பொழுது கலைஞர் அவர்கள் நாங்கள் பதவிக்காக இருப்பவர்கள் லட்சியத்துக்காக என்று அதை எதிர்ப்பு தெரிவித்தார்கள் அது ஒரு முறை சமீபத்தில் இன்னொன்று பார்த்திருப்பீர்கள் இந்த பன்னெண்டு ஒரு எடுத்துக்கொண்டு அதை மத்திய சர்க்கார் எம்பிபிஎஸ் பிடிஎஸ்ல அவர்கள் ஆயிரக்கணக்கான கொடுத்தார்கள் இதை கண்டித்தா நம்முடைய தளபதி ஸ்டாலின் அவர்கள் கூப்பிட்டு இந்த வழக்கை நடத்துங்கள் என்று சொன்னார்கள் அதை மற்ற வழக்கில் வெற்றி பெற்றவுடன் மேல் ஜாதிக்காரர்கள் அது குறித்து கோர்ட்டுக்கு போனார்கள் அதிலும் வெற்றி கண்டோ கடைசியில் இன்றைக்கு எம்பிபிஎஸ் பிடிஎஸ்ல ஓபிஎஸ்சி மாணவர்கள் கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேர்கள் ஆண்டொன்றுக்கு படிக்கிற வாய்ப்பை அகில இந்தியா முழுவதும் ஏற்படுத்தி கொடுத்திருப்பது கழகம் ஆக இப்படிப்பட்ட தற்காரியங்களை புரியக்கூடியதும் கழகம் எனவே இந்த கழகம் நீங்கள் ஒரு அறிவி ஜீவிகளுடைய பட்டாளம் நீங்கள் நினைத்தால் எதையும் சாதிக்க முடியும் அந்த வழக்கறிஞர்கள் மத்தியில் இவ்வளவு பெரிய மாநாட்டில் தோக்குவரையை நான் ஆற்றியதில் வறுமைப்படுகிறேன் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்தவர்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேன் நன்றி வணக்கம் திமுக சட்டத்துறையின் மூன்றாவது மாநில மாநாடு ஜனவரி பதினெட்டு காலை ஏழு மணி முதல் அனைவரும் வருக ரெட் ஜெயின் மூவிஸ் தயாரிப்பில் கிருத்திகா உதயநிதி இயக்கத்தில் ஜெயம் ரவி நடிக்கும் காதலிக்க நிறமில்லை வெற்றி நடைபோடுகிறது